வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், இன்றைக்கி ஒரு ஜெடிக்கோ ஆரஞ்சு, அழகாக ஆரஞ்சு கலர் ரோஸு பூத்துருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போம்னா தக்காளி அறுவடை செய்வோம். வாங்க பாருங்கள், இப்படி இந்த வரிசையில் ஒரு 6 தொட்டியில் தக்காளி செடிகள் வச்சுருக்கேன், நாட்டு தக்காளி. பாருங்கள், அந்த பழத்தெல்லாம் பறிப்போம். பாருங்கள், நல்லா கனிஞ்சி செக்கச்செவேன்னு இருக்குது. அப்படியே மழை பெஞ்சது, அப்படியே செடியிலேயே அழுக ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், நிறைய காய்கள் இருக்குது. 2 நாளைக்கு முன்னாடியே பறிச்சிருக்கணும். நல்லா பழுக்கட்டுன்னு விட்டுட்டே வீடியோ எடுப்போம் வீடியோ எடுப்போம்னு 2 தக்காளி அழுகிட்டு. பாருங்கள், இன்றைக்கி இவ்வளோ தக்காளி கிடச்சிருக்கு. இதுக்கு மெயின்டெனன்ஸ் கம்மி தான். பாருங்கள், வீட்டில் உள்ள தக்காளியே பிழிஞ்சு விடலாம். அதுக்கு அப்பப்போ மீன் அமிலம், பஞ்சகவியா, ராக் பாஸ்பேட்டுன்னு கொஞ்சம் கால்சியம் சத்துகளும் எல்லாம் கொடுத்தோம்னா அப்பப்போ இது நல்லா நமக்கு காய் கொடுக்கும். வீட்டுக்கு தேவையான காய்களை எடுத்துக்கலாம். இப்படி அனைவரும் தக்காளி வறுத்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.